அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச போகிற ஒரு முக்கியமான தலைப்பு, ஜனவரி ஒன்றிலிருந்து இந்திய அரசால் கொண்டு வரப்பட்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய மாற்றம். அது என்ன மாற்றம் அப்படின்னா, நாம் சாதாரணமாக ஒரு டீ கடைக்கோ ஒரு மளிகை கடைக்கோ, ஏன் இன்றைக்கு நம்முடைய அன்றாட வாழ்வில் ஒன்றாய் மாறிப்போன அலைபேசியை வைத்து நாம் செய்கிற ஒரு செயலுக்கு இந்திய அரசு ஒரு வரியை விதித்திருக்கிறது. அது என்ன வரி, ஏன் மறைமுகமாக அந்த வரி சாட்டப்படுகிறது நம் மீது, ஒருவேளை இவர்களின் நோக்கம் என்னவாக இருக்கும் என்கின்ற பல்வேறு கேள்விகள் நமக்கு அதன் மூலமாக எழுகிறது. அதுதான் சமீபத்தில் எல்லாராலும் பேசு பொருளானது. நாம் எல்லோரும் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு விடயம் யூபிஐ. அந்த யூபிஐ பயனா அந்த யூபிஐ பயன்படுத்தியவர்கள் பயனாளர்கள் எல்லோருக்கும் யாரெல்லாம் ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக தங்களுடைய பயண கணக்கை பயன்படுத்தாமல் இருக்கிறார்களோ அவர்களுடைய பயண கணக்குகள் எல்லாம் அழிக்கப்பட்டு மீண்டும் it's will be revival அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்தது, இந்த யூபிஐ பயன்பாட்டிற்கான உச்ச வரம்பு என்பது ஐந்து லட்சமாக உயர்த்தி இருக்கிறார்கள் கல்வி நிறுவனங்கள், மருத்துவமனைக்கு. இது இல்லாமல் அந்த யூபிஐனுடைய புதுசாக ஒருத்தவங்களுக்கு நம்ம மணி அனுப்புகிறோம் அப்படின்னா முதல் ஃபேஸ், the first face வந்து ரெண்டாயிரம் ரூபாய் பணத்தை நம்ம அனுப்பிட்டு ஃபோர் ஹவர்ஸ் அந்த நாலு மணி நேர இடைவெளிக்கு பிறகு தான் நம்மளுடைய அடுத்த ப பணத்தை அனுப்ப முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விரி ஒரு விரிவான அறிக்கையை மத்திய அரசினுடைய நிதி அமைச்சகம் அறிவித்திருக்கிறது. இந்த யூபிஐ பயன்படுத்துகிறவர்கள் எல்லோருக்குமே அடுத்து சொல்ல போகிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. ஒன்று புள்ளி ஒன்று சதவீத வரி வகு வரியை இந்த யூபிஐ பயனாளர்களுக்கு அரசு விதித்திருக்கிறது. இது ஒரு பொது படையில் நின்று பார்க்கிற போது நமக்கு எழுகின்ற கேள்வி என்னவென்றால், எல்லோரும் டிஜிட்டல் இந்தியா, ஸ்மார்ட் ஃபோனுக்கு மாறுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் பணத்தை நோக்கி நம்மை நகர்த்துகிறார்களோ என்கின்ற கேள்வி நமக்குள் எழுகிறது. தெரிந்தோ தெரியாமலோ நாம் அடிமையாகி போன இந்த யூபிஐ பரிமாற்றத்திற்கு தெரிந்தோ தெரியாமல் நாம் ஸ்கேனர் இல்லைன்னா கையில் பணமே வச்சுக்கிறது இல்லை அப்படிங்கிற நிலைமைக்கு மாறிப்போன நாம் எப்படி இதை உணரப்போகிறோம்? நமக்கு தெரிந்தும் தெரியாமலும் அந்த ஒன்று புள்ளி ஒன்று சதவீத வரி நம்மிடமிருந்து எடுக்கப்படுகிறது. அதற்கான விழிப்புணர்வை நாம் தொடர்ந்து பெறுவோம். கையில் பணம் வைத்துக் கொள்வோம். பணப்புழக்கத்தை அதிகப்படுத்துவதற்கான நோக்கமா என்றாலும் தெரியவில்லை. இது ஏதோ பின்னாடி ஒரு பெரிய கார்ப்பரேட்டுடைய சதி இருக்கலாம் என்கின்ற எண்ணமும் நமக்கு தோன்றுகிறது. தொடர்ந்து பார்ப்போம். இதை மாதிரியான ஒரு முக்கிய தகவல்களை முக்கிய நிகழ்வுகளில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.